அண்ணல் அம்பேத்கர் குறித்து காங்கிரஸ் கட்சி மீது பாஜக கூறும் விமர்சனத்திற்கு கடலூர் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி ஊடகப் பிரிவு மாவட்ட செயலாளர் செந்தமிழ்ச்செல்வனின் கருத்தை தற்போது காண இருக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் குறித்து காங்கிரஸ் கட்சி மீது பாஜக கூறும் விமர்சனத்திற்கு கடலூர் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி ஊடகப் பிரிவு மாவட்ட செயலாளர் செந்தமிழ்ச்செல்வனின் கருத்தை தற்போது காண இருக்கிறோம்.
அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரசியலமைப்பு சட்டத்தை எழுத வச்சதே வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய காங்கிரஸ் அரசு தான். நேரு பிரதமராக இருக்கும்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு ஒரு அமைப்பை ஒன்று ஏற்பாடு செஞ்சு அந்த அரசியலமைப்பு சட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கர் தலைமையிலான ஒரு குழு தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினாங்க. ஸோ நேரு வந்து பார்த்திங்கன்னா வந்து அவருக்கு எந்த ஒரு துரோகமும் வந்து பார்த்திங்கன்னா இழைச்சதே கிடையாது. காங்கிரஸ் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அம்பேத்கரை வந்து தூக்கி தான் பிடிச்சிருக்கே தவிர வந்து பார்த்திங்கன்னா தூக்கி போடலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த அமித்ஷா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தில் வந்து சர்ச்சை பேச்சுக்கே வந்து பார்த்திங்கன்னா எதிர்ப்பு தெரிவித்து முதல்ல இதை கையில் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய காங்கிரஸ் கட்சி தான். எங்கள் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி தான் வந்து பார்த்திங்கன்னா இது எதிர்ப்பை வந்து முன்னாடி பதிவு செஞ்சார். அதுக்கப்புறம் தான் வந்து எல்லா கட்சியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒருங்கிணைஞ்சு இது ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமாக எல்லா இந்தியா முழுவதும் நடத்துனாங்க. இப்போ அதை மூடி மறைக்கிறதுக்கு ஏதாவது வந்து காங்கிரஸ் மேலே ஏதாவது ஒரு அவதூறு ஒன்று இது பண்ணணும் அப்படின்றதுக்காக நேரு வந்து பார்த்திங்கன்னா அவரை வந்து தோக்கடிச்சார், அவரை வந்து பாராளுமன்ற உறுப்பினராக வரக்கூடாதுன்றதுக்காக இது பண்ணார் அப்படின்ற அவதூறுகளை வந்து பரப்பி கொண்டுட்டு இருக்குது மத்திய அரசு. அம்பேத்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 650 கோடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெரிய செலவெல்லாம் வைக்கல பாஜக அரசு. அந்த மாதிரி ஒரு செலவு வச்சுட்டு சொன்னாங்க அப்படின்னா காங்கிரஸ் அதை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கும். அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் வந்து சமூக நீதிக்காக பாடுபட்ட ஒரு தலைவர். அந்த சமூக நீதியே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கேள்விக்குறியாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மத்தியில் ஆளுகின்ற இந்த பாஜக பாசிச அரசு தான் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸுடைய நிலைப்பாடு.